அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கும் அந்த சிவபெருமானை பல்வேறு தலங்களிலே பல்வேறு பெயர்களிலே நாம் சென்று பார்த்து தரிசனம் செய்து நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அவருடைய திருவடியிலே சமர்ப்பித்து நம்முடைய குறைகள் எல்லாம் தீரப்பெற்று வணங்கி வந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களும் தேவர்களும் மட்டுமல்லாமல் முனிவர்களும் வணங்கிய அந்த எம்பெருமானை விலங்குகள் கூட வழிபட்டு தங்களுடைய வாழ்க்கையை திருத்தி அமைத்து கொண்டிருக்கின்றன, நல்லபடியாக வாழ்ந்திருக்கின்றன, பிரார்த்தனைகளை சொல்லியிருக்கின்றன, தீர்வு கண்டிருக்கின்றன என்றால் அது மிக இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெம்பாக்கம் வட்டத்தில் பாலாற்றின் தென்கரை தலமாக அமைந்துள்ளது இந்த குரங்கணில் முட்டம் என்ற திருத்தலம். பொதுவாகவே அந்த ஆலயங்களின் அந்த ஊர்களின் பெயர்கள் அந்த தலத்தை வழிபட்டவர்கள் பெயரை கொண்டு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையிலே குரங்கு, அணில், காகம் என்ற மூன்று உயிரினங்கள் வழிபட்டு பெயர் பெற்றதால் குரங்கணில் முட்டம் என்று இந்த தலம் வழங்கப்படுகிறது. முட்டம் என்பதற்கு காகம் என்று அர்த்தம். வாலி, இந்திரன், யமன் ஆகிய மூவரும் தங்களுடைய முன்வினை பயனால் பறவை மற்றும் விலங்குகள் வடிவத்திலே வாழ நேர்ந்தது. அதன்படி வாலி குரங்காகவும், இந்திரன் அணிலாகவும், யமன் காகமாகவும் உருவம் பெற்று வருந்தி வாழ்ந்து வந்தார்கள். தங்களுடைய கர்மவினை பயன் நீங்குவதற்காக அந்த சிவபெருமானை வேண்டி நின்றார்கள். காஞ்சிபுரத்திற்கு தெற்கே உள்ள ஒரு சிவாலயத்துக்கு சென்று, அதாவது இந்த சிவாலயத்துக்கு வந்து வழிபட்டால் அவர்களுடைய வினைப்பயனெல்லாம் நீங்கி பழைய நிலைக்கு திரும்பலாம் என்று இறைவன் அருள் செய்தார். அதன்படி வாலி, இந்திரன், யமன் ஆகிய மூவரும் குரங்காகவும் அணிலாகவும் காகமாகவும் இங்கு வந்து இறைவனை வழிபட்டு தங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி பயன்பெற்றார்கள், பேர் பெற்றார்கள் என்பது இந்த ஆலயத்தின் தல வரலாறு சொல்லக்கூடிய செய்தியாகும். முன்வினை பயன்களை, அதாவது பூர்வ ஜென்ம வினைகளை நீக்கக்கூடிய தலமாக இந்த குரங்கணில் முட்டம் விளங்குகிறது. இதோ சுவற்றில் பார்த்தீர்களா? குரங்கும் அணிலும் இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய காட்சியை மிக அழகாக இங்கே செதுக்கி இருக்கிறார்கள். காஞ்சிபுரத்திற்கு அருகிலே அமைந்துள்ள இந்த குரங்கணில் முட்டம் என்ற திருத்தலத்திற்கு சென்று நம்முடைய பூர்வ ஜன்ம வினைகளை போக்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக அவசியம் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் குரங்கணில் முட்டம் சென்று அங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனை வழிபட்டு இறைவனின் பெயர் வாலீஸ்வரர் என்பதாகும். இந்த இறைவனை ராமாயணத்தில் வரக்கூடிய வானர அரசனான வாலி, ராமனால் கொல்லப்பட்டானே அதே வாலிதான். அந்த வாலி தன்னுடைய பூர்வ ஜென்ம வினையின் காரணமாக குரங்கு வடிவில் இங்கு வந்து இந்த இறைவனை வழிபட்டதால் இந்த இறைவனுக்கு வாலீஸ்வரர் என்று பெயர் வழங்கலாயிற்று. வாலி சிவபெருமானை பூஜை செய்வதற்கு கையால் மலர்களை பறிக்காமல் மரத்தை உலுக்கி பூஜை செய்தார். அவ்வாறு பறிக்காமல் கொய்யாமல் மலர்களை எடுத்து பூஜை செய்ததால் இறைவனுக்கு கொய்யாமலர் நாதர் என்ற பெயரும் உண்டு. கோயிலுக்கு பக்கத்திலே காக்கை தீர்த்தம் என்னும் பெயரிலே திருக்குளம் உள்ளது. யமன் காக வடிவில் இறைவனை பூஜை செய்த பொழுது தன்னுடைய மூக்கால் இந்த தீர்த்தத்தை உண்டாக்கியதாக சொல்லப்படுகிறது. அதனால் இதற்கு காக்கை தீர்த்தம் என்று பெயர். இதோ பாருங்கள், வாலி இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இதை போல இந்திரனும் அணில் வடிவம் எடுத்து இங்கு வந்து இறைவனை பூஜை செய்ததாக சொல்லப்படுகிறது. குரங்கு, அணில், காகம், காகத்துக்கு முட்டம் என்ற ஒரு பெயர் உண்டு. இதனால் இவையெல்லாம் பூஜை செய்த காரணத்தால் இந்த திருத்தலத்துக்கு குரங்கணில் முட்டம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. இறைவனுக்கு வாலீஸ்வரர் என்ற பெயரும் கொய்யாமலர் நாதர் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. பூர்வ ஜென்ம வினைகளை போக்கக்கூடிய தலமாக இந்த திருத்தலம் விளங்குவதால் நம்முடைய அன்பர்கள் அனைவரும் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒருமுறை அவசியம் சென்று இறைவனை தரிசனம் செய்து தங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி வேண்டிக் கொண்டு வந்தால் முன் ஜென்மத்திலே செய்த வினைகளெல்லாம் தீர்ந்து இந்த பிறவிலே நாம் படும் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும், தீர்வு கிடைக்கும், நல்லவையெல்லாம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியே வரலாம், குழந்தை பாக்கியம் பெறலாம். அந்த கருணாமூர்த்தியான இறைவன் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்த்து நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நிச்சயமாக அருள் புரிவார். எனவே அனைவரும் ஒருமுறை காஞ்சிபுரம் அருகில் உள்ள குரங்கணில் முட்டம் திருத்தலத்துக்கு சென்று இறைவனை வணங்கி வாழ்விலே எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. அற்புதமான அருமையான பிரார்த்தனை தலம் இது, பரிகார தலம் இது. எனவே அன்பர்களே, ஒருமுறை சென்று வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கி நீங்கள் நலவாழ்வு வாழ வேண்டும்.
அதற்காக Gnana Bharatham உங்களிடம் கேட்டுக்கொள்கிறது, இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறது. மறந்துவிடாமல் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி சப்ஸ்கிரைப் செய்யும் உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் போடக்கூடிய அத்துணை ஆன்மீக பதிவுகளும், மகா பெரியவர் பற்றிய பதிவுகளும், சிறப்பான கோயில் பற்றிய பதிவுகளும், ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகளும், ஆன்மீக தகவல்களும் தேடி வந்து சேரும் என்பதை கூறிக்கொள்கிறோம். எனவே அன்பர்கள் அனைவரும் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ உங்கள் கண் முன்னால் தெரிவதுதான் காகம் உருவத்திலே வந்த யமன் தன் மூக்கால் கீறிய காக்கை தீர்த்தம் என்று வழங்கப்படும் திருக்குளமாகும். இந்த திருக்கோவிலை ஒட்டியே இந்த திருக்குளமும் அமைந்திருக்கிறது. அனைவரும் சென்று வாருங்கள் அன்பர்களே. வாழ்விலே மலர்ச்சி மலரட்டும், வாழ்வு மலரட்டும், நன்மைகள் எல்லாம் விளையட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.